ரத்னபுரி தும்பரை எண்பத்தி இரண்டாம் பிரிவு தோட்டப் பகுதியில் வசிக்கும் தொழிலாளர்கள் தோட்ட நிர்வாகத்தின் அதிகாரி மற்றும் காவலாளி ஆகியோரால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக குறித்த பிரதேசத்திற்கு நேற்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மற்றும் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான வடிவேல் சுரேஷ் ஆகியோர் களத்திற்கு சென்று தாக்குதலுக்குள்ளான தொழிலாளர்களை சந்தித்து கலந்துரையாடினர்.
போட்டீங்களா இப்ப இதை கட்டி வைக்கிறது சரி வெட்டி இருக்கணும். அப்ப இல்ல, சட்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒண்ணு தானே. சட்டம் கையில எடுக்கிறது தானே. சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணு. அப்ப அவனுக்கு நம்மள அடிக்க முடியும்னா இலங்கை பிரச்சனை நினைச்சு நம்மளும் அவனுக்கு அடிக்கிறான்.
දැන් පොලිසියට දන්නවද කෝට් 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 මේ සමන් එක කරන්න කෝට් කෝට් එකක් කස්රි වෙච්ච ඕඩර් කරන් ආවද ඒක නම් අනද කාන්තාර කාලා තියෙනවා නෙමෙයි බලන්න ඉංග කාන්තාර කාලා තියෙනවා කොත් මේ ලැජ්ජ නැද්ද?
බබා දෙන අම්මා කෙනෙක්.
ලැජ්ජ නැද්ද යාට?
இதன்போது தோட்ட முகாமையாளரை பொதுமக்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன் மற்றும் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் முற்றுகையிட்டமையினால் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது.
තිබ්බේ. උට බේල් දීපක වැරදි. මේ වගේ අම්මා කාන්තාරයට ගාලා ගාලා වැඩ ගන්න බෑ. උට එන්න කියන මේ කියන්න දෙන්න බෑ. Hello. You are doing video and all those things.
නෑ කෝට් එකකින් Court order එක දන්නේ කෝට් ඕඩර් එක නෑ
Ask her to come down. එයාට එන්න කියන්න ඔය වීඩියෝ කතා කරලා.
කෝට් ඕඩර් එක
එන්න කියන්න එන්න කියන්න.
කරන්න එක.
இதேவேளை தும்பரை எண்பத்தி இரண்டாம் பிரிவு தோட்டப் பகுதியில் பெருந்தோட்ட தொழிலாளர் ஒருவரும் அவரது மனைவியும் அந்த தோட்டத்தின் பிரதி முகாமையாளரால் தாக்கப்பட்டமை தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்ட தரப்பினருக்கு அறியப்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
எக்காரணம் கொண்டும் இனிமேல் இத்தகைய நடவடிக்கைகள் ரத்னபுரி மாவட்டத்தில் நிகழக்கூடாது நிகழக்கூடாது என்றுதான் கவனமாக இருக்கிறோம். நான் நேற்று நான் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் உரையாற்றினேன், பேசியிருக்கின்றேன், எடுத்து கூறியிருக்கின்றேன். சம்பந்தப்பட்ட தொழில் அமைச்சர் கூறியிருக்கின்றேன், பிரதம அமைச்சர் கூறியிருக்கின்றேன், ஜனாதிபதி கூறியிருக்கின்றேன், திருநானசு கூறியிருக்கின்றேன். அவர் நடவடிக்கை வேண்டும், தப்பிவிட முடியாது. அது மட்டுமல்ல, நாங்கள் வந்து சென்ற பிறகு மீண்டும் இந்த தோட்ட அதிகாரிகளோ இங்கே இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய குண்டர்களை கூட்டி வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைப்பார்களேயானால், வன்முறை நிகழ்த்துவார்களேயானால், எந்த காரணம் கொண்டும் இங்கே மக்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கப்படுமானால் இந்த போலீஸ், ரியல போலீஸ் பொறுப்பேற்க வேண்டும்.